வணக்கம். நமது அன்றாட வாழ்வில் தலைமுடியை பராமரிப்பதில் சீப்பு முக்கிய பங்கு வகிக்குது. சந்தையில் பல்வேறு வகையான சீப்புகள் கிடைக்குது. ஆனாலும் மரத்தாலான வேப்பிலை சீப்பு தனித்துவமான தன்மைகளை கொண்டிருக்கு. வேம்பின் நன்மைகளை தலைமுடி பராமரிப்புடன் இணைக்கும் போது அது தலைமுடி ஆரோக்கியத்திற்கு பல வகையில் உதவுது. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லையை கட்டுப்படுத்துது. வேம்பில் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இவை பொடுகுக்கு காரணமான கிருமிகளை அழிக்க உதவுது. மரத்தாலான சீப்பு அப்படிங்கிறதுனால வேம்பின் சத்துக்கள் தலைமுடியில் எளிதில் பரவி நமக்கு பொடுகு தொல்லையிலிருந்து படிப்படியாக நமக்கு விடுதலை கிடைக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தலைமுடி உதிர்வை குறைக்கும். வேப்பிலையில் இருக்கிற சத்துக்கள் தலைமுடியின் வேர்களை வலுப்படுத்தி முடி உதிர்வை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. மரசீப்பை பயன்படுத்தும் போது அது தலையில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இது முடி வளர்ச்சிக்கு உதவி செய்யுது. பிளாஸ்டிக் சீப்புகள் தலைமுடியை இழுத்து உடைக்கக்கூடும். ஆனால் மரசீப்பு மென்மையாக இருக்கிறதுனால முடி உடையிறதை தடுக்குது. மூன்றாவது பார்த்திங்கன்னா உச்சந்தலையை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். வேம்பின் கிருமி நாசினி பண்புகள் உச்சந்தலையில் ஏற்படும் தொற்றுக்களை தடுக்கிறதுக்கு உதவி செய்யுது. மரசீப்பை பயன்படுத்தும் போது வேம்பின் எண்ணெய் மற்றும் சத்துக்கள் உச்சந்தலையில் பரவி அதை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுது. 4. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மரசீப்பால் தலைமுடியை சீவும் போது அது உச்சந்தலையில் ஒரு மென்மையான மசாஜ் போல செயல்படுது. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இது முடி வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வேர்களுக்கு கொண்டு சேர்க்க உதவி செய்யுது. மேம்பட்ட இரத்த ஓட்டமும் முடி அடர்த்தியாகவும் வலுவாகவும் வளர உதவி செய்யுது. அடுத்தது பார்த்திங்கன்னா இயற்கையான கண்டிஷனராக செயல்படுது. வேம்பில் இருக்கிற இயற்கை எண்ணெய்கள் தலைமுடிக்கு இயற்கையான கண்டிஷனராக செயல்படுது. மரசீப்பை பயன்படுத்தும் போது இந்த எண்ணெய்கள் தலைமுடியில் பரவி அதை மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாற்றுது. இது பிளாஸ்டிக் சீப்புகளால் ஏற்படுற வறட்சியை தடுக்குது. 6 பார்த்திங்கன்னா ஒவ்வாமை மற்றும் அரிப்பை குறைக்கும். சிலருக்கு பிளாஸ்டிக் சீப்புகளால் ஒவ்வாமை அல்லது அரிப்பு ஏற்படலாம். மரத்தாலான வேப்பிலை சீப்பு இயற்கையானது அப்படிங்கிறதுனால ஒவ்வாமை மற்றும் அரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. வேம்பின் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உச்சந்தலையில் ஏற்படுற எரிச்சலை குறைக்க உதவி செய்யுது. 7 பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. பிளாஸ்டிக் சீப்புகள் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும். மரத்தாலான வேப்பிலை சீப்புகள் இயற்கையானது மற்றும் மக்கும் தன்மை கொண்டது. அதனால இது சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஒரு தேர்வு. வேம்பு எளிதில் கிடைக்கக்கூடிய மரம் அப்படிங்கிறதுனால நமக்கு சீப்புகளும் பொருளாதார ரீதியாக மிக குறைந்த விலையிலேயே கிடைக்குது. சீப்புகள் 80 ரூபாயிலிருந்தே நமக்கு கிடைக்கிறதுனால எல்லா பொருளாதார சூழலில் இருக்கிறவங்களுக்கும் இது ஏற்றதான சீப்பு. மரத்தாலான வேப்பிலை சீப்பை பயன்படுத்துறது தலைமுடி ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை கொடுக்குது. அதனால ஆரோக்கியமான மற்றும் பளபளப்பான தலைமுடிக்கு மரத்தாலான வேப்பிலை சீப்பை பயன்படுத்துறது ஒரு சிறந்த தேர்வு. பிளாஸ்டிக் சீப்புகளுக்கு பதிலாக இயற்கை மற்றும் மருத்துவ குணமுள்ள வேப்பிலை சீப்பிற்கு மாறுவது நம்ம வீட்டில் எடுக்கிற ஒரு சிறந்த முடிவாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.